ஏற்கனவே வாஸ்து பிரச்சனை, பண கஷ்டத்துல நான் இருக்கும் பொழுது இன்னொரு ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு பார்க்கக்கூடிய வசதி என்கிட்ட இல்லை, அந்த பணம் இல்லை அப்படின்னு கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு வாஸ்துவை எளிமையாக்கி சில விஷயங்கள் சொல்லுங்க மேம்.
வம்சங்கள் பாதிக்கப்படும். வீட்டோட குடும்பத்தில் ஆண் வாரிசு பெண் வாரிசு எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத நிரந்தரமாக தைரியமாக சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன்னா ஒரு வீட்டோட இடத்துல மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குங்கிறதும், ஒரு வீட்டுக்கு காலி இடம் எந்த திசையில் அதிகமாக விடணும், எந்த திசையில் குறைவாக விடணுங்கிறதையும் பார்க்கறது. வாஸ்துவை இடித்து உடச்சி சரி பண்ணுறதுக்கு இப்போதைக்கு என்கிட்ட பணம் இல்லை, வாய்ப்பு இல்லை, இப்போ நான் என்ன பண்ணலான்னு சொல்கிறேன். கோபம் அதிகமாக இருக்கேன். கோபம் வந்துச்சுன்னா சோலி முடிஞ்சுது. எங்கெல்லாம் கோபம் தான் உங்களுக்கு எதிரி. கோபம் உங்களுக்கு அதிகமாக வந்துட்டுருக்கா?
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிமா.
நற்பவி மேம். மேம், இப்போ இன்னைக்கான டாபிக் வந்து வாஸ்து ரிலேட்டடான விஷயம் தான் மேம். இப்போ உங்க பதிவை மக்கள் பார்க்குறாங்க, வாஸ்துவை பத்தி அவங்க பேசிக்கான விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. வாஸ்து ரீதியான பிரச்சனை அவங்க வீட்டில் இருக்கு, பட் உங்களையோ இல்லை வேற யாராவது ஒரு வாஸ்து நிபுணரையோ அவங்க கூப்பிடணும் அப்படின்னா அதுக்கு பணம் தேவைப்படுது. ஏற்கனவே வாஸ்து பிரச்சனை, பண கஷ்டத்துல நான் இருக்கும் பொழுது இன்னொரு ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு பார்க்கக்கூடிய வசதி என்கிட்ட இல்லை, அந்த பணம் இல்லை அப்படின்னு கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு வாஸ்துவை எளிமையாக்கி சில விஷயங்கள் சொல்லுங்க மேம்.
நிச்சயமாங்கம்மா. அதாவது வாஸ்து அப்படிங்கிறது மற்றவர்கள் சொல்லுவதற்கும் நான் சொல்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் மாறுபடும். ஏன்னா ஜென்ரல் வாஸ்து பஞ்சபூதத்தை வச்சு வாஸ்து சொல்கிறது, நவ கிரகங்களை வச்சு வாஸ்து சொல்கிறது, இதெல்லாம் அவங்கவுங்க ஸ்டைலில் சொல்கிறாங்க, சொல்லட்டும், தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் நான் சொல்லக்கூடியது முழுக்க முழுக்க சயின்டிஃபிக். இதுதான்ப்பா உங்கள் வீட்டோட வாஸ்து. வடகிழக்கில் படி இருக்கா உனக்கு இதுதான் நடக்கும், வருமானம் தடைப்படும், தலையில் அடிபடும், வம்சங்கள் பாதிக்கப்படும், வீட்டோட குடும்பத்தில் ஆண் வாரிசு பெண் வாரிசு எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத நிரந்தரமாக தைரியமாக சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன்னா ஒரு வீட்டோட வடக்கு திசை ரைட்டு திரும்பி இருக்கா லெஃப்ட் திரும்பி இருக்கா காம்பஸ் வச்சு பார்த்தா தான் வாஸ்துவை சொல்ல முடியும். இது நான் ஆணித்தரமாக அடித்து சொல்கிறேன். திசை அறியாமல் எந்த விஷயமும் வேலைக்காகாது. அப்போது நம்ம வந்து வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு தான் ஃபஸ்ட்டு நான் பார்ப்பேன். 16 பிரிவுகள், 16 கோணங்கள், 16 செல்வங்கள், 16 டிவிஷனாக அதை பிரித்து பார்ப்பேன். அங்கே போய் நின்ன உடனே இந்த இடம் இந்த 22 டிகிரி இங்கே இருக்குது அப்படிங்கிறத துல்லியமாக என்னால் கணிக்க முடியுது. அந்த இடத்துல மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குங்கிறதும், ஒரு வீட்டுக்கு காலி இடம் எந்த திசையில் அதிகமாக விடணும் எந்த திசையில் குறைவாக விடணுங்கிறதையும் பார்க்கிறதும், காம்பவுண்டுக்கு வெளியில் மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கிறதும், இதை பற்றி நிறைய வீடியோஸு டிவி சேனலில் நம்மளோட சேனல்லையும் நிறைய பேசியிருக்கேன். நிறைய பேர் பார்க்குறீங்க. உங்கள் வீட்டோட இதை கம்பேர் பண்ணியும் பார்க்குறீங்க. வேறு வாஸ்து நிபுணர்கள் வந்து பார்த்துட்டு போன ஏராளமான வீடுகளுக்கு நான் பயணிச்சுட்டு தான் இருக்கிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது வாஸ்து தவறுகள் நிறைய இருக்குது. என்னை கூப்பிட்டு பார்க்கறதுக்கும் பண வரவு இல்லை, ப்ளஸ் வந்து இடிக்காமல் உடைக்காமல் வாஸ்துவை சரி பண்ண முடியுமாங்கிற கேள்வி நிறைய மக்கள்கிட்ட இருக்கிறதுனால தாராளமாக பண்ணலாம். இப்போது இருக்கக்கூடிய வாஸ்து தவறுகள் அப்படிங்கிறது தென்மேற்கு பாதித்தா அதுக்குண்டான பலனை கொடுக்கும், வடகிழக்கு பாதித்தா அதுக்குண்டான பலன், வடமேற்கு பாதித்தா அந்தக்குண்டான தண்டனைகள், தென்கிழக்கு பாதித்தா அதற்குண்டான ஆரோக்கிய குறைபாடுகள், இது மாதிரி எல்லாமே வாஸ்து தவறும் போது நிச்சயமாக எல்லா இடங்களையுமே நடக்குது. சரி, வாஸ்துவை இடித்து உடச்சி சரி பண்ணுறதுக்கு இப்போதைக்கு எங்கிட்ட பணம் இல்லை, வாய்ப்பு இல்லை, இப்போ நான் என்ன பண்ணலான்னு சொல்கிறவங்களுக்கு தான் அழகாக வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் ஒரு ரூமை உங்களுக்கு செலக்ட் பண்ணி அந்த ரூமில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி வெளியில் வாங்க. பிறகு ஒட்டு மொத்தமாக உங்கள் வீட்டோட வாஸ்துவை சரி பண்ணி உங்களோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒரு சூப்பரான இருப்பியல் வீட்டை, இருப்பியல் சாம்ராஜ்யத்தை நிறுவக்கூடிய ஒரு வம்சத்திற்கு உங்களோட சப்ஜெக்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் நிறைய முறை சொல்லிட்டு இருக்கேன். இது வந்து எக்ஸலண்ட்டாக வேலை செய்யுது. ஏன்னா வாஸ்து குறைகள் என்னென்ன இருக்குங்கிறத நான் போனோடனே நோட் பண்ணி கொடுத்துருவேன். பிறகு வந்து இப்போதைக்கு தற்சமயத்துக்கு அவங்களுக்கு என்ன பாதுகாப்புக்கு நிறைய அம்புகள் அவங்கள நோக்கி வந்துட்டுருக்கு. அவங்கள ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே கொண்டு வரத்துக்கு வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டு. பிறகு நெகட்டிவான ஒரு வீட்டில் இருக்கும்போது நெகட்டிவ் தாட்ஸ் நிறையா இருக்கும். பொறாமை இருக்கும், கோபம் இருக்கும், பயம் இருக்கும், சண்டை சச்சரவுகள் இருக்கும், எதிர்மறை எனர்ஜி. நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவாங்க. எனக்கு நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் வருது, எங்கள் வீட்டில் அமானுஷம் இருக்குது, பேய் இருக்குது, இப்படியெல்லாம் மக்கள் வந்து புலம்புறதை நிறைய இடங்கள்ல பார்க்குறேன். அப்போ இதற்கெல்லாம் என்ன தீர்வு? வாஸ்துப்படி வீட்டை மாற்ற முடியல, பணம் இல்லை, வாய்ப்பு இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்போது நம்மளோட வீடு எப்படியோ அப்படி தான் நம்ம குணம். நல்ல வீட்டில் இருந்தால் நல்ல குணம் வரும். நல்ல வீட்டில் இருந்தால் அடுத்தவங்கள பார்த்து நம்ம கம்பேர் பண்ண மாட்டோம். நல்ல வீட்டில் இருந்தால் பொறாமப்பட மாட்டோம். நல்ல வீட்டில் இருந்தோன்னா கோவப்பட மாட்டோம். நல்ல வீட்டில் இருந்தோம்னா அடுத்தவங்கள விமர்சனம் பண்ண மாட்டோம். எத்தனையோ 15 வருஷம் 20 வருஷம் வாஸ்து இருந்த வாஸ்து நிபுணர்கள் கூட இன்னும் நெகட்டிவாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அவங்க குடியிருக்கிற வீட்டோட வாஸ்து தான் அந்த மாதிரி வேலை செய்யுது. அப்போ நான் இருப்பியல் படி எங்கள் வீட்டை அமைச்சிருக்கேன். இருப்பியல் சாம்ராஜ்யத்தின் ஒரு தலைவியாக என்ன எங்கள் வீடு உருவாக்கியிருக்குன்னா அந்த அந்த இடத்துல பாசிட்டிவிட்டி, அன்பு, கருணை, ஒரு பரந்த மனப்பான்மை, மற்றவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணம், இதெல்லாம் எப்படி வரும்? அவங்கவுங்க வீட்டோட எனர்ஜி தான். அப்போ இதிலேருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கும் வீட்டை வாஸ்துபடி நிரந்தரமாக மாற்றி வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கும் ஜென்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலர் மருந்து இருக்குது. ஹோமியோ மருந்து கடைகளில் இது கிடைக்கும். இது வந்து சின்ன சின்ன சீனி உருண்டைகளாக பில்ஸாக வாங்கிக்கோங்க. ஜென்ஷனில் இந்த மாதிரி பில்ஸாக கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிக்கோங்க. இதை வந்து காலை, மாலை, இரவு 3 வேளைகளிலும் ஆஃப்டர் ஃபுட்டு 4 நாள் சாப்பிட்ட பிறகு எடுத்துக்கங்க.
10 நாட்களுக்குள்ள உங்களுக்குள்ள என்னென்ன நேரம் இப்போ என்னென்ன குணம் இருக்குன்னு நீங்கள் தான் பார்க்கணும். உங்ககிட்ட கோபம் அதிகமாக இருக்கா? கோபம் வந்துச்சுன்னா சோலி முடிஞ்சுது. எங்கெல்லாம் கோபம் தான் உங்களுக்கு எதிரி. கோபம் உங்களுக்கு அதிகமாக வந்துட்டுருக்கா? நீங்கள் அடுத்தவங்களை பார்த்து யோசிக்கிறீங்களா? ரொம்ப தாழ்வு மனப்பான்மையாக இருக்கீங்களா? பயத்தோடு இருக்கீங்களா? விரக்தியாக இருக்கீங்களா? எல்லாவற்றையும் உங்களையே நீங்கள் அனலைஸ் பண்ணி எழுதி வச்சுருங்க. இந்த மலர் மருந்தை 10 நாளைக்கு பயன்படுத்துங்க. 10 நாளைக்கு அப்புறம் உங்கள் வாய்ஸே மாறிடும், சூப்பராக இருப்பீங்க. உங்களை நோக்கி செல்வ செழிப்பு ஓடோடி வரும். ஏன்னா ஒரு கெட்டது வெளியே போகும்போது நல்லது உள்ளே வரும். கெட்டதை உள்ளே வச்சுக்கிட்டே நல்லது உள்ளே வரவே வராது. மகாலட்சுமி உள்ளே வரணும், நிரந்தரமாக தங்கணும் அப்படின்னா உங்களோட எண்ணங்கள், உங்களோட குணம் சிறப்பாக இருக்கணும். உங்களோட குணத்தை சிறப்பாக மாற்றுவது உங்கள் வீட்டோட இருப்பியல். உங்கள் வீட்டோட இருப்பியலை சரி பண்ணுறதுக்கு பணம் இல்லையா? ஜென்சனை எடுத்துங்க, மனசு மாறும். வீட்டை சூப்பராக வாஸ்துப்படி இருப்பியல் படி மாற்றிடுங்க. எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. சூப்பரான ஒரு வரப்பிரசாதம் இருப்பியல்.
ரொம்ப சிறப்பு மேம். இருப்பியலை பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க சொன்னீங்க வாஸ்து ரீதியா. இதை தாண்டி வாஸ்து ரீதியா பிரச்சனை இருக்கு அப்படின்றவங்க மலர் மருத்துவமும் நீங்க கொடுத்துருக்கீங்க. அதை தவிர்த்து வேற என்ன சின்ன சின்ன விஷயங்கள் செய்யலாம் மேம் பேசிக்கா?
நிச்சயமாக பேசிக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த ஜென்ஷன் அப்படிங்கிறத எடுக்கும்போது இந்த எதிர்மறை எனர்ஜி அப்படிங்கிறது போயிடும், பாசிட்டிவிட்டி உள்ளே வர ஆரம்பிக்கிறோம். அது இல்லாமல் நீங்கள் ஒரு விஷயத்தில் வந்து உதாரணத்துக்கு உங்ககிட்ட பணம் இல்லை, நிறைய கடன்கள் இருக்குது, என்ன செய்யறதுனே புரியல. அப்போ போய் எனக்கு கடன் இருக்கே கடன் இருக்கேன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட நீங்கள் சுவாசிக்கிற ஆக்சிஜன் வந்து முழுசாக உங்கள் ஆர்கனுக்கு கிடைக்காது. கவலைப்படுறீங்க அப்படின்னாலே உங்களோட கல்லீரல் பாதி. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு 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 ஆர்கன், ராஜ உறுப்புகள் 12, 12ம் 12 குணங்களை வச்சுருக்கு. 12 குணங்களை 12 ஆர்கன்ஸ் வச்சுருக்கு. நீங்கள் ரொம்ப பெருமை பேசுகிறீங்களா? ரொம்ப தற்பெருமையாக இருக்கீங்களா? ரொம்ப அளவுக்கு அதிகமான மகிழ்ச்சியில் இருக்கீங்களா? அளவுக்கு அதிகமான பேராசையில் இருக்கீங்கன்னா ஹார்ட்டு எரிச்சிரும், ஹார்ட்டு பாதிச்சிரும். கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்களா? வருத்தமாகவே எப்போ பார் சோகமாக இருக்கீங்களா? கல்லீரல் பாதிச்சு உங்களை முடைக்கணும், ஒரு வேலையே செய்ய முடியாது, அப்படியே போய் தூங்கலாமான்னு இருக்கும். ரொம்ப பயத்தோடு இருக்கீங்களா? கிட்னி பாதிச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்கனுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது. அதனால வந்து இந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம் விட்டுட்டு, ஏன்னா அம்மா இப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு பயந்துடாதீங்க, ஒன்றும் ஆகாது, எல்லாம் நம்ம குணத்தை மாற்றிட்டா சூப்பராக ஜெயிச்சிடலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? நான் தான் வெற்றியாளன், என்னால் எதையுமே சாதிக்க முடியும், என் பிள்ளைங்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடந்துருச்சு, என் பிள்ளைங்க வந்து டாக்டர் ஆகிட்டாங்க, அதாவது ஒரு அட்வொகேட் ஆகிட்டாங்க, எதுவும் உங்களோட ஆசை என்னவோ அதை நடந்துட்ட மாதிரி அடிக்கடி சாண்டிங் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம், ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கலையா, கண்ணை மூடி அமைதியாக உட்காருங்க. உட்காந்து உங்களோட கிருஷ்ண தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ ஒரு சித்தரையோ நினச்சி வழி பிரார்த்தனை பண்ணிவிட்டு நற்பவி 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 எண்ணிக்கையே வேணாம், ஒரு 5 நிமிஷத்துக்கு செட் பண்ணி வச்சுட்டு நற்பவி சொல்லுங்கள். அலாரம் அடித்தோன்னு கண்ணை முழிச்சிங்கன்னா 108ன்னு எண்ணுனா கூட அந்த எண்ணிக்கையில் உங்கள் கவனம் போயிடும். 108 முறை நற்பவி சாண்டிங் பண்ணுங்க. அப்படியே உங்கள் பாதை ஓப்பன் ஆகும், சூப்பராக இருக்கும், எக்ஸலண்ட்டாக இருக்கும் நற்பவி.
ரொம்ப அருமை மேம். வாஸ்து ரிலேட்டடா என்ன பண்ணணும்னு சொன்னீங்க, பாசிட்டிவா நம்மளை எப்படி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சிறப்பான தகவல் மேம், நன்றி.
மகிழ்ச்சிங்கம்மா, நற்பவிங்கம்மா, நன்றிம்மா.